அரசி, அரசி, சாப்பிடாம பட்னியா கிடக்கறதால யாருக்கு என்ன பிரயோஜனம்? இந்தா, இந்த பாலாவது குடி.
குடு, அதுல கொஞ்சம் விஷத்தை கலந்து குடு. குடிச்சிட்டு ஒரேடியா போயிடு.
ஏய், என்ன பேச்சு? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு நீ சாகணுங்கிற?
இதுக்கு மேல என்னம்மா நடக்கணும்? எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல உயிரோட இருந்து நான் என்ன பண்ண போறேன்? சின்ன வயசுல இருந்தே மாமா எனக்கு தான் எனக்கு தானு ஆசைய வளர்த்து விட்டுட்டீங்க. இப்ப நம்ம அப்பாவை கொன்னவனோட குடும்பத்துல சரவண மாமாக்கு கல்யாணம் பேசிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீ வேணா உயிரோட இரு, என்னால முடியாது.
நல்லா கேளுடி, உன்னை பெத்ததுக்கு இன்னும் என்னென்ன கேட்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கோம். நீ கேட்ட மாதிரி நான் விஷத்தை கலந்து எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி குடிச்சிட்டு உங்க அப்பா கிட்டே போய் சேர்ந்துருவோம். அரசி, கண்ணத்தோட அழக்கூடாதடி, நாம அழக்கூடாது. உங்க அப்பனை கொன்னவன் அங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். என் அண்ணன் அந்த குடும்பத்தோட சந்தோஷமா சம்மந்தம் பண்ணிட்டு அவங்க இஷ்டம் போல இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னால நடக்கும்போது நாம செத்துற கூடாதுடி, நாம செத்துறவே கூடாது. உயிரோட இருக்கணும் டி அரசி, உயிரோட இருக்கணும். ஒரு நாள் ஒரு நாள் உன் கூட சேர்ந்து வாழாத சரவணனுக்கே உனக்கு இவ்ளோ கவலையா இருக்கே. என்ன தொட்டு தாலி கட்டி கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணுன்னு என் கூட குடும்ப நடத்தின என் புருஷன் இப்ப என் கூட இல்ல. எனக்கு எப்படி இருக்கும்?
நீ உன் சரவண மாமா உனக்கு இல்லன்னு என் முன்னாடி இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஆகுது உங்க அப்பா இல்லன்னு என்கிட்ட வந்து அழுதுருப்பியாடி? இல்ல நான் தான் உன்னை அழ விட்டுருப்பனா?
என்ன மன்னிச்சிருமா, இனிமே உன்கிட்ட நான் அப்படி பேச மாட்டேன். எனக்கு சரவண மாமா கிடைக்கலன்ற கோபத்துலதான் நான் உன்கிட்ட அப்படி பேசிட்டேன்.
தப்பு இல்லடி. எனக்கு வாழ்க்கையில எந்த குறையும் இருக்க கூடாதுன்னு தான் எங்க அம்மா எனக்கு ராணின்னு பேரு வச்சாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் ராணி. அது எப்ப தெரியுமா? என் அம்மாவும் என் புருஷனும் உயிரோட இருந்தப்ப. எங்க அம்மா என்ன என்ன நினைச்சு எனக்கு ராணின்னு பேரு வச்சாங்களோ அதே நினைப்புலதான் உனக்கு அரசின்னு பேரு வச்சேன். எனக்கு நடந்தத உனக்கு நடக்க விட மாட்டேன்டி. இத பாரு, இதுக்கப்புறம் நீ மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தேன். அழக்கூடாது அரசி, அவிகளை அழ வைக்கணும். உன்னை யாரெல்லாம் அழ வச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே அழ வைக்கணும்.
சரிம்மா, நான் இனிமே சரவண மாமா நினைச்சு அழவே மாட்டேன். என் அப்பாவை கொன்னவங்கள நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
ஏய், இந்த பழி வாங்குற பஞ்சாயத்தெல்லாம் நான் பாத்துக்கறேன். முதல்ல இந்த விட்டு கொடுக்கற எண்ணத்தை உன் தலையில இருந்து தூக்கி எறிடி. இப்படி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்துதான் நான் இந்த நிலைமையில இப்படி நிக்கிறேன்.
இப்ப நான் என்னம்மா செய்யணும்?
இத பாருடி, உன் அண்ணனுக்கு அந்த ரேவதிய கட்டி கொடுக்கறதா என் அண்ணன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கு. சரவணனுக்கும் பிரியாக்கும் கல்யாணம் முடிஞ்சதும் இந்த கல்யாணத்தை பத்தி பேசுறதா சொல்லியிருக்கு. ஆனா சரவணனுக்கும் பிரியாவுக்கும் இந்த கல்யாணம் நடக்காது.
எப்படிம்மா?
யோசி, எப்படின்னு யோசி. நீ ஆசைப்பட்ட விஷயத்துக்கு பின்னாடி நீ போகணும்னு நினைக்காதடி. உன் பின்னாடி அதை எப்படி வர வைக்கணும்னு யோசி. பழி வாங்கினா இப்படி வாங்கு. இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு. அதே முகூர்த்தத்துல உனக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது இந்த அம்மாவோட பொறுப்பு. இத பார், இந்த மூலையில வந்து உட்கார்ந்து அழுவுறதும் பால்ல மாத்திரைய கலந்து சாகுறதும் அரசிக்கு அழகு இல்லடி. எப்பவுமே உன் முகத்துல நான் சந்தோஷத்தை மட்டும்தான் பார்க்கணும். போ, குளிச்சுட்டு ரெடியாகு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா.
மாப்பிள்ள போய் டீ வாங்கிட்டு வாடா.
மாப்பிள, 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி நம்ம டீ கடை இருக்கு, அதை விட்டு புட்டு இவன் கடையில் கொண்டாந்து உட்கார வச்சிருக்க.
ஆ, உன் கடையில் டீ நல்லா இல்லைன்னா இங்கே கூட்டு வந்திருக்கேன். இதை வாங்கி குடிச்சு பார்த்துட்டு இவனை மாதிரி இல்லைனாலும் கொஞ்சம் குடிக்கிற மாதிரியாவது போட்டு பழகுடா.
மாப்பிள, என் டீ கடை வேல்யூ தெரியாம பேசிட்டு இருக்க நீ. என் கடைக்கு வரவன் காப்பி கேட்டு நான் டீ போட்டு கொடுத்தாலும் என்னென்ன தெரியாம குடிச்சிட்டு போவாங்க.
ஆ, அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்?
நம்ம கடை டீ காப்பிக்கு இந்த ஊர் பயலுக்கு அடிமைன்னு அர்த்தம்.
தப்புடா. உன் கடையில் போடுற டீக்கும் காஃபிக்கும் வித்தியாசமே இல்லைன்னு அர்த்தம்.
மாப்பிள, இந்த அவமானத்துக்கு மேல நான் இங்க இருக்கணுமாடா? போறேன்டா.
கிளம்பு, யார் வேணான்னா.
ஓடா டேய்.
அங்க பாரு,
டேய் மாப்பிள, டக்குன்னு அங்க பார்க்காத, நம்ம கிட்ட ஏதோ பேசுறதுக்காக வந்துட்டு இருக்காளுக.
ஆ
எவ்வளோ ஜாலியா இருக்காங்க. இதுதான் சரியான டைம் டி, போய் பேசு.
கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுமா?
100% ஷியோர், போ.
உனக்கு அவனை பத்தி தெரியாதுடி. அன்னைக்கு எவ்வளவு பேசினா தெரியுமா? பரவாயில்ல, நீ சொல்றதுனால போய் பேசுற.
ம்,
வா.
அவளுக எந்த பந்து போட்டாலும் அப்படியே பிடிச்சி அவள்கிட்டே திருப்பி போட்டுரு.
ம், அவ்வளோதானே.
என்ன?
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்.
ம்,
வாங்க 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 வாங்க. என்ன இந்த பக்கம்?
உங்ககிட்ட 2 நிமிஷம் பேசணும்னு வந்திருக்கா.
ஆ, யார்கிட்ட பேசணும்? இவளுக்கா உங்களுக்கா?
இவளுக்கு தான்.
ம், பின்ன பேசாமே நிற்கிறாங்க.
ஏய் பேசு.
நான் கொஞ்சம் மாடர்ன்.
ம், சரி
டெல்லியில ரொம்ப குட்டியான ட்ரெஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
சரி
எனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
சரி.
எனக்கு வேற நிறைய கெட்ட பழக்கம் இருக்கு.
உனக்கு டெல்லியில் ஒரு குடும்பமே இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உன்னை கல்யாணம் பண்றத யாராலையும் தடுக்க முடியாது.
ஹலோ, என்னங்க நீங்க கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பேசுறீங்க? அவ டெல்லியில இன்னும் என்னென்ன பண்ணிருக்கா தெரியுமா?
ஆ,
ம்
என் மாப்பிள்ளை சிங்கப்பூர்ல பண்ணதை நீங்க பண்ணிருக்க போறிய?
ம்
இதெல்லாம் வாலிப வயசுல சகஜம்.
ம்.
உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலடா.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஒன்னே ஒன்று தான் புரியும். நீ என்ன லவ் பண்ற, அதனால செக் பண்ற. நீ என்ன எவ்வளவுதான் செக் பண்ணாலும் நான் உன்னை லவ் பண்றதுதான் உண்மை. உன்னை கல்யாணம் பண்ண போறதும் உண்மை.
என்னங்க இவ்ளோ சீரியஸா பேசிட்டு இருக்கோம், நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
யாருங்க காமெடி பண்ணிட்டு இருக்கா? கஷ்டப்பட்டு ஒவ்வொரு தடவையும் காமெடி பண்றது நானு. இவன் விடாம மொக்க போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை போய் காமெடி பண்றான்னு சொல்லிட்டு இருக்கிய.
யோ, இப்ப எதுக்கு நீ சீரியஸா பேசுற?
ஹலோ, இங்க சீரியஸா பேசுறது நானு. உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை?
சீரியஸா பேசுற என்ன பார்த்து காமெடி பண்றேன்னு சொல்றீங்க, காமெடியா பேசுற இவனை பார்த்து சீரியஸா பேசுறேன்னு சொல்றீங்க. What is wrong with you girls? உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா மென்டல் மாதிரி தெரியுது.
<laughs> மென்டல் தான். டெல்லியில ஒரு பிளாட்டை ரெண்ட்டுக்கு எடுத்து அதுல உன் கூட ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிற வரைக்கும் நான் உன்னை நினைச்சு மென்டல் தான். மன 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 மென்டல் மனதில் டக்க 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 பொல்லா
போடு மாப்ள.
இப்படியே பேசி மென்டல் ஆகி பைத்தியம் மாதிரி ஊருக்குள்ள அலைய போறீங்க.
வயதில் சக்க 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 சுத்தும் நிலவில் ஓகே என் கண்மணி மடியில் மன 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 மென்டல் மனதில் டக்க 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 பொல்லா
வாடி போலாம்.
டேய், அவ போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா, வண்டி எடுறா.
வயது. ஓ மச்சான் காண்டாயிட்டான்.
சும்மா விளையாடிட்டு.
Hello
Hello Revathi.
Hello,
Revathi, என்னாச்சு?
எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏதோ ஒரு தைரியத்துல கால் பண்ணிட்டேன். ஆனா இப்ப பயமா இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல.
அழாத ரேவதி, எங்க இருக்க?
எங்க வீட்டுல தான். ஆனா என்னால இங்க இருக்க முடியலைங்க. இத்தனை வருஷம் இருந்த என்னோட வீட்டுல இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு தோணுது. உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. உங்களை தவிர வேற யார்கிட்ட பேசணும்னு எனக்கு தெரியல.
ரேவதி, நீ என்ன நினைச்சு என்ன கூப்பிட்டேன்னு தெரியாது. ஆனா இன்னும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. இந்த கல்யாணம் நடந்து முடியட்டும். நம்ம ரெண்டு பேரோட கல்யாணத்தை பத்தி நானே உங்க வீட்டுக்கு வந்து மாமாட்ட பேசுறேன்.
எங்க அப்பா சம்மதிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா உன்னை தவிர வேற யார் கழுத்துலையும் நான் தாலி கட்ட மாட்டேன்.
நிஜமாவா?
என் மேல சத்தியமா.
ஆனா உங்களை நம்ப முடியாது.
ஏன்?
என் மேல சத்தியம் பண்ணுங்க.
சரி, உன் மேல சத்தியமா?
சத்தியமா?
சத்தியமா உன்னை தவிர வேற யார் கழுத்துலையும் தாலி கட்ட மாட்டேன்னு அர்த்தம். சந்தோஷமா? உங்க அப்பா கிட்ட வந்து கண்டிப்பா நானே நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறேன்.
ஒருவேளை அப்பா சம்மதிக்கலன்னா?
எங்க அப்பா உங்க அத்தையை எப்படி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணாருன்னு தெரியும்ல, அதே மாதிரி நான் உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டுவேன்.
எதுக்கு மறுபடியும் ரெண்டு குடும்பத்துக்குள்ள சண்டை வரவா?
சரி, அப்ப தூக்கல, நீ கடைசி வரை என்னைய நினைச்சுக்கிட்டு அப்படியே யாரையும் கல்யாணம் பண்ணாம ஔவையாராகி தான் சாக போற.
நீங்க வந்து அப்பா கிட்ட பேசுங்க. நானும் அப்பா கிட்ட உங்களை பத்தி பேசுறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியாகும்னு தோணுது.
நம்ம கல்யாணம் நின்னதும் ஒரு வகையில நல்லதுதான்.
என்னது?
இல்லப்பா, தங்கச்சிக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு மாதிரி மனசுக்குள்ள சங்கடமா இருந்தது. ஆனா இனிமே அப்படி சங்கடப்பட தேவையில்லைல்ல. முதல்ல பிரியாவுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்
நம்ம கல்யாணம் தான்.
அப்புறம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன, நீ என் வீட்டுக்கு வர்றதுதான்.
அதுக்கப்புறம் ஆம்
தா, இந்நேரத்துல யார் கூட போன்ல பேசிட்டு இருக்க?
ஆம் ஒன்றும் இல்லைம்மா.
ஹலோ
ஒண்ணும் இல்லைன்னா எதுக்கு போனை மறைச்சிக்கிட்டு இருக்கிற? குடு குடுங்கறேன்ல, குடு. ஹலோ
அத்தை, நான் தான் பருதி.
என்னடி இதெல்லாம்? உங்க அப்பா கூட தெரிஞ்சுதான் இப்படி பண்றியா? அவன் கூட தான் கல்யாணம் இல்லைன்னு ஆயிருச்சுல்ல, அதுக்கப்புறம் என்னடி அவன் கூட இன்னும் பேச்சு? அந்த பையன் கூட கல்யாணம் பேசுறதுக்கு முன்னாடியே அவன் கூட ஏதாவது பழக்கம் இருக்கா?
என்னம்மா இப்படி கேக்குற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பின்ன என்ன உனக்கு?
நான் சும்மா தாம்மா பேசினேன்.
இங்க பாருடி, சும்மா பேசுறதுக்கும் தப்பா பேசுறதுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதுன்னு நினைக்காத.
நாங்க எதுவும் தப்பா பேசல.
இந்த பாரு, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காத.
யாரும்மா மாத்தி மாத்தி பேசுறது? நானா இல்ல நீங்களா? சும்மா இருந்தவளுக்கு கல்யாணம் பேசி அது நடக்க போற நேரமா பார்த்து நிறுத்தி வேண்டாம் ஜாதகம் சரியில்லைன்னு சொல்வீங்க. நானும் அப்படியாங்க அப்படின்னு கேட்டுட்டு வீட்லயே உட்காரணுமாமா?
என்னடி குரல் ஒசறது? எங்க இருந்து வந்தது இந்த திமிரு?
உண்மை பேசினா அது திமிராமா?
இலை சொல்லிக்கிட்டே இருக்க, எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிற.
சரவணனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அப்பா கிட்ட பேசதான் போறேன்.
வாய மூடுறி, சத்தமா பேசாத, அவர் காதுல விழ போகுது.
அம்மா, நான் யாருக்குமா பயப்படணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீங்க தானே எனக்கு கல்யாணம் பேசுனீங்க. நானாம்மா கேட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? இங்க பாருங்கம்மா, உங்க இஷ்டத்துக்குலாம் என்னால ஆட முடியாது. உன்னால முடிஞ்சா எனக்காக பேச, இல்லைன்னா நீ ஒதுங்கிக்கோ.
ஏய், என்ன பேச்சு பேசுற நீ? எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு தைரியம்?
என்ன நாச்சியா பாப்பா இந்த நேரத்தில் திட்டிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்ன பாப்பா நடந்தது?
அப்பா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா, நடந்ததையும் யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? இன்னும் சாப்பிட கூட வரலைங்க இவ.
என்ன பாப்பா ஏன் சாப்பிடல?
இல்ல இப்ப சாப்பிட்டுருவேன்ப்பா.
இந்தா குடு.
யாரு?
இல்லைங்க, அது வந்து
குடு. என்னது இது? இவன் ஏன் இந்த நேரத்தில் கூப்பிடுறான்? யாரோட போன் இது?
பா, என்னதுதான்ப்பா, நான் தான் பிரியாவை கால் பண்ண சொல்லியிருந்தேன்.
உனக்குன்னு இந்த நேரத்தில் அவங்ககிட்ட பேச்சு?
அது என் நம்பர்லேருந்து பிரியாவுக்கு கால் போட்டேன் போல. சரியா தான் பருதி மச்சாங்கிட்ட பேசி.
இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி போன்ல பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
சரிப்பா.
இந்தா இப்படி நல்ல பிள்ளைங்க.
என்ன ரேவதி, அப்பா மட்டும் கண்டுபிடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
எனக்கு வேற என்ன பண்ணணும்னு தெரியல சரவணா.
இதுக்கு மேலே நீ பேசாம இருக்கிறதா நல்லது.
என்ன சரவணா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்படி பேசுற? நீயே சொல்லு, அப்பா சொல்லிட்டாருன்னு நீ சாந்தினிய மறந்துட்டியா?
இது இல்லை,
அதே மாதிரி தானே எனக்கும். உன்னால எப்படி நீ லவ் பண்ற பொண்ணை விட்டு கொடுக்க முடியாதோ அதே மாதிரி தானே எனக்கும்.
அது புரியுதுக்கா. ஆனா நம்ம அப்பாவை பத்தி உனக்கே நல்லா தெரியும். நீ தான் எனக்கு அவரை பத்தி புத்தி சொல்லுவ. இப்போ அந்த ரேவதி எங்க?
இங்க பாரு, வலியும் வேதனையும் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும்.
ரேவதி, நீ எப்படி ஃபீல் பண்றன்னு நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுங்கிற அவசியமே இல்லை.
ஆனா நீ ஏதாவது பண்ணி அப்பா கிட்ட மாட்டிட்டேன்னு வையேன், அது உனக்கு மட்டும் இல்லை, பருதிக்கும் பிரச்சனை தான்.
நான் வேற என்னதான் பண்ண முடியும்?
கொஞ்சம் பொறுமையா இரு. எனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை தான். நானும் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீ இந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ். மொத்த காரியத்தையும் கெடுக்கிற மாதிரி ஆயிடும்.
சரி, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா?
என்ன?
ஒரே ஒரு தடவை நான் அவரை பார்க்கணும்டா. பருதியை பார்க்க கூட்டிட்டு போறியா ப்ளீஸ்?
ஏய், இவ்வளோ நேரமா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ மறுபடியும் முதல்ல இருந்து வர?
ஒரே ஒரு தடவைடா அவரை நேர்ல பார்த்து பேசணும்டா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கொஞ்ச நாள் நான் சொல்ற வரைக்கும் அமைதியா வீட்லயே இரு.
ஒன்னு நீயா கூட்டு போ, இல்ல நானே அவரை போய் பார்த்துப்பேன்.
ஏய்
நீ கூட வந்தா நாங்க என்ன பேசுறோம்னு உனக்கும் தெரியும் தானே கூப்பிடுறேன்.
ரேவதி, இது பாரு, நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்கு பருதியோட கல்யாணம் ஆக வேண்டியது எல்லாரும் முன்னாடி நின்று போச்சு. அது மறுபடியும் நடக்கணும்னா கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அவசரப்பட்டு நீ ஏதாவது ஒன்று பண்ணி எதுவுமே நடக்காத மாதிரி பண்ணி விட்றாத. புரியுதா? என்ன புரியுதா? உன்னதான் கேட்குறேன்.
எல்லாம் என் நேரம்டா. உனக்கு நான் சொன்னது போய் இப்ப நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றல்ல.
இது பாரு, யார் அட்வைஸ் பண்றாங்கன்றதுலாம் முக்கியம் இல்லை, என்ன சொல்ல வராங்கன்றதுதான் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதுதான் சரி. நீ நான் சொல்ற மாதிரியே கேளு.
சரி, இந்த கல்யாணத்தை நீ எப்படி நிறுத்த போற?
ஏ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல நான் சொல்ற மாதிரி கேட்டு கொஞ்சம் அடங்கிரு.
என்னடா ஆளாளுக்கு மிரட்டுறீங்க?
ஏய், நான் மிரட்டல, சொல்றேன்.
சரி, சாந்தினி கிட்ட சொல்லிட்டு எங்க என்ன நடக்குதுன்னு
இன்னும் இல்லை
எப்படா சொல்ல போற?
இல்லை. உனக்கு என்னாச்சு இன்னைக்கு? பொறுமையா இருன்னு அடிக்கடியா சொல்லுவாங்க. உன்னால பொறுமையா இருக்க முடியாது போல இருக்கே.
சரி, நீங்க என்னமோ பண்ணுங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் அடங்கியே இருக்கேன், போதுமா?
இது பாரு, நீ பொறுமையா இப்படியே இரு. நீ வேற எதுவும் யோசிக்காத ப்ளீஸ்.
யோசிச்சா மட்டும் உங்களுக்கு மத்தியில இருந்துட்டு அதை செஞ்சிட முடியும் பாரு. ஆனா ஒண்ணுடா, நீ கல்யாணத்தை நிறுத்துவியோ இல்ல என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நான் ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது பண்ணுங்க. லேட் பண்ணிட்டு அப்புறமா வருத்தப்படாதீங்க.
ஏய், கொஞ்ச நாள் பொறுத்துக்கோன்றேன்ல, இது எல்லாமே சரியாயிடும். எதை பத்தி யோசிக்காம நிம்மதியா படுத்துங்க.